நடிகை சமந்தா கடந்த சில தினங்களுக்கு முன்புதான் பயன்படுத்தும் மருத்துவ முறை குறித்து இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் புகைப்படத்துடன் பதிவிட்ட நிலையில் இதற்கு கடும் விமர்சனம் எழுந்தது. இதைத் தொடர்ந்து சமந்தா இது குறித்து பரபரப்பு விளக்கம் ஒன்றையும் கொடுத்துள்ளார். இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். தென்னிந்திய திரையுலகில் முன்னணி நடிகையாக வலம் வரும் சமந்தா கடந்த இரண்டு வருடங்களுக்கு மேலாக மயோசிடிஸ் பிரச்சனை காரணமாக அவதிப்பட்டு வந்த நிலையில் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு பல சிகிச்சைகள் எடுத்து வருவது அனைவரும் அறிந்ததே. இந்நிலையில் நடிகை samantha instagram பக்கத்தில் கடந்த வாரம் போட்ட பதிவில் ஒரு பொதுவான மருந்தை எடுத்துக்கொள்வதற்கு பதில் மாற்று வழியை முயற்சித்து பாருங்கள் என கூறி ஹைட்ரஜன் பெராக்சைடு மற்றும் காய்ச்சி வடிகட்டிய நீர் ஆகியவற்றின் கலவையை நெபுலைசர் செய்வது குறித்து சமந்தா பதிவிட்டிருந்தார். இந்நிலையில் இவரின் இந்த பதிவுக்கு பல்வேறு விமர்சனங்களும் சர்ச்சைகளும் வழிவகுத்தது. குறிப்பாக சமந்தாவின் இந்த ஒரு பதிவை பார்த்து மருத்துவர் அதிர்ச்சி அடைந்தவர் ஒரு குறிப்பு ஒன்றையும் சொல்லியுள்ளார். இது போன்று யாரும் செய்ய வேண்டாம், அது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் ஆபத்தானது. இப்படி தவறான மருத்துவத்தை ஊக்குவிக்கும் இவரை சிறையில் அடைக்க வேண்டும் என ஆவேசமாக கூறியிருந்தார். இதைத் தொடர்ந்து பல கேள்விகள் சமந்தாவை ரவுண்டு கட்ட நிலையில் சமந்தா இது குறித்து விளக்கம் ஒன்றையும் அளித்துள்ளார். இது குறித்து அவர் கூறியுள்ளதாவது, நான் கடந்த இரண்டு வருடங்களுக்கு மேலாக பயன்படுத்திய பரிந்துரைக்கப்பட்ட மருந்துகள் மற்றும் நிபுணர்களுடைய ஆலோசனைப்படி நான் பயன்படுத்தி ஆய்வு செய்த பின்னரே நான் எடுத்துக்கொண்ட மருந்துகள் பற்றி குறிப்பிட்டிருந்தேன். அதே நேரம் நான் எடுத்துக்கொண்ட சிகிச்சைகள் மற்றும் மருந்துகள் மிகவும் விலை உயர்ந்தது. என்னால் இப்படிப்பட்ட சிகிச்சை பெற முடிந்தது போல் அனைவராலும் பெற முடியும் என சொல்ல முடியாது. அதே நேரம் நான் மேற்கொண்ட பல சிகிச்சைகள் எனக்கு கை கொடுக்கவில்லை. விலை உயர்ந்த சிகிச்சை முறைகள் கை கொடுக்காததால் மாற்று சிகிச்சையை நோக்கி நகர நினைத்தேன். சில பரிசோதனைகளுக்கு பிறகே நான் பயன்படுத்திய மருத்துவ சிகிச்சையை தான் அதில் குறிப்பிட்டிருந்தேன். ஆனால் அதே நேரத்தில் அந்த சிகிச்சையை நான் யாருக்கும் காயப்படுத்தும் விதத்தில் வலுவாக பரிந்துரைக்கவில்லை. நான் இரண்டு ஆண்டுகளாக கற்றுக்கொண்டதன் அடிப்படையில் ஒரு நல்ல நோக்கத்துக்காக அந்த பதிவை போட்டேன். ஆனால் இப்போது என்னுடைய பதிவை தவறாக சித்தரித்து கருத்துக்கள் பகிரப்பட்டும் வருகிறது. ஒரு மருத்துவர் என்னுடைய கருத்து குறித்து தெரிவித்ததையும் பார்த்தேன். அவர் கண்டிப்பாக என்னை விட அதிகம் அறிந்திருப்பார் என்பதில் எனக்கு துளியும் சந்தேகமில்லை. ஆனால் கனிவான வார்த்தைகளை அவர் பயன்படுத்தவில்லை என்பதுதான் வருத்தம். குறிப்பாக என்னை சிறையில் அடைக்க வேண்டும் என கூறியது மிகவும் கஷ்டமாக இருந்தது. ஆனால் இதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை. அப்படியிலும் நான் ஒரு பிரபலமாக இருப்பதுதான் இப்படியான கருத்துக்களையும் விமர்சனங்களையும் எதிர்கொள்வதற்கு நினைக்கிறேன். சிகிச்சை தேவைப்பட்டோருக்கு தான் அதனை பதிவு செய்தேனே தவிர பணம் ஈட்டும் நோக்கம் எனக்கு கிடையாது. நான் பெற்ற சிகிச்சையின் அனுபவத்திலிருந்து அந்த பதிவை செய்தேன். மேலும் அதை ஒரு ஆப்ஷனாகத்தான் தெரிவித்தேன். எல்லா சிகிச்சைக்கும் ஆதரவாகவும் எதிராகவும் இரு வேறு நிலைப்பாடுகள் இருக்கும். இதனை கண்டறிவது கடினமானது என்று சமந்தா பதிவிட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. இந்தியாவின் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் தலைவர் முகேஷ் அம்பானியினுடைய இளைய மகனான அனந்த் அம்பானிக்கும் அவரது காதலியும் வைர வியாபாரியின் மகளுமான ராதிகா மெர்ச்சன்ட்டுக்கும் திருமணம் முடிவானது.
இவர்களது திருமணம் வருகிற ஜூலை பன்னிரெண்டாம் தேதி முதல் மும்பையில் உள்ள ஜியோ வேர்ல்டு கன்வென்ஷன் சென்டரில் உள்ள பிரம்மாண்ட வளாகத்தில் மூன்று நாள் நடைபெற உள்ளது. திருமணத்திற்கு முன்னதாக ஐரோப்பியாவில் சொகுசு கப்பலில் பிரம்மாண்ட விழா ஒன்று நடந்தது. அனந்த் அம்பானி ராதிகா மெர்ச்சன்டின் திருமணம் விரைவில் நடைபெற உள்ள நிலையில் இங்கு சங்கீத நிகழ்ச்சி நடைபெற்றும் வருகிறது. இந்நிலையில் இந்த நிகழ்ச்சியில் திரைப்பிரபலங்கள், கிரிக்கெட் பிரபலங்கள் என பலரும் கலந்து கொண்டனர். ஜியோ வேர்ல்டு கன்வென்ஷன் சென்டருக்கு அனந்த் அம்பானியும் ராதிகா மெர்ச்சன்ட்டும் வருகை தந்த வீடியோ தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. அதன்படி இந்திய அணியின் முன்னாள் கேப்டன் தோனி தனது மனைவி சாக்ஷியுடன் சங்கீத நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அது மட்டுமல்லாது இதேபோல் கிரிக்கெட் வீரர் ஸ்ரேயஸ் ஐயர், நடிகை நேகா சர்மா மற்றும் மகாராஷ்டிராவினுடைய முன்னாள் முதல்வர் உத்தவ் தாக்கரேவின் மனைவி ராஷ்மி தாக்கரே அவரது மகன் தேஜா தாக்கரேவுடன் கலந்து கொண்டார். இந்த வீடியோவும் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.